சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ என்னை கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். அதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, நான் சொல்ல வந்தேன், அதை நீ கேட்காமல் செல்கிறாய். ஆனால் நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் கோபத்திற்கு நீ ஆளாகி விடத்தான் போகின்றாய். அதனால் இப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் ஒரு விஷயத்தை உன்னை சொல்ல நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அதனால் எதையும் தாண்டி செல்லாது. என் குழந்தையே, அப்படி தாண்டி சென்று உன் அப்பா என்னை கோபப்படுத்தி விடாது என்று நான் சொல்லக்கூடிய விஷயமானது அப்பேற்பட்ட ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இத்தனை நாளும் இந்த சதிக்கும் தான் என் குழந்தை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த சதி இப்பொழுது என்னவானது என்பதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ரகசியம். சாயப்பா எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல விஷயங்களை நான் என்னவென்று பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு அத்தனை உண்மைகளையும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கும் பொழுது என் குழந்தை எதற்கும் கலங்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டாயா? உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக என்றோ உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கும். என்றோ நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கும். ஆனால் என் குழந்தை, நீ பலவிதமான சூழ்ச்சிகளுக்குள் சிக்கி கொண்டிருந்ததனால் உன்னை சுற்றி நடந்த பல நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. உன்னை சூழ்ந்து வந்த உண்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இது போன்றெல்லாம் உனக்கு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு பதிலும் கிடைக்காமல் போய்விடுகின்றது. இருந்தாலும் என் குழந்தை முயற்சியை கைவிடாமல் நீ ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னோடு இருக்கின்ற உன் அப்பா என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல நினைக்கும் பொழுது எல்லாம் நீ என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சாயப்பா சொல்லக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு புரிந்துவிடும். ஏனென்றால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயமல்லவா, தொடர்ச்சியாக பல முறை இந்த வாழ்க்கையில் ஏமாற்றத்தை நீ சந்தித்திருக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் பிடிக்கும் என்று சொல்லி உன்னோடு பழகிய நபர்கள் இப்பொழுது அதே விஷயம் உன்னிடத்தில் சரியில்லை என்று சொல்லி உன்னை விட்டு விலக நினைக்கிறார்கள். அதற்கு அர்த்தம் உனக்கு புரிகிறதா? உடனே நம்மிடம் ஏதோ தவறு இருக்கிறது, நாம் செய்த தவறு செய்துவிட்டோம் என்று நினைத்து பதறுவதை முதலில் நிறுத்திவிட்டு, உண்மையாகவே ஒருவருக்கு உன்னை பிடிக்கிறது என்றால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை திருத்தி மீட்டு கொண்டு வந்து தனக்கு பிடித்தமானவராகத்தான் மாற்றத்தான் முயற்சி செய்திருப்பார்களே தவிர எதுவுமே பெரிதாக காரணம் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை எல்லாம் முன்னிறுத்தி அதை ஒரு காரணமாக சொல்லி உன்னை விட்டு பிரிய நினைக்க மாட்டார்கள். அதனால் எல்லாவற்றிற்கும் காரணங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எல்லா விஷயங்களுமே ஒரு சில நேரங்களில் இது போன்ற காரணங்களால் மட்டும்தான் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் அது இன்னல்களை உருவாக்குகிறது. அதனால் நம்மை சுற்றி வருகின்ற உறவுகள் நம்மிடத்தில் இருக்கின்ற நிறைகளை எல்லாம் குறைகளாக மாற்ற முயற்சி செய்தால் அந்த இடத்தில் அவர்களுக்கு இடம் கொடுக்காமல் நீ முன்னேறி கொண்டே இரு. எந்த இடத்திலும் உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்க உன் சாயப்பா நான் தயாராக இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மிகுந்த மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி உன்னை வேதனைப்படுத்தி நிற்கிறதல்லவா? சாயப்பா சொன்ன சொல்லை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் பலவிதமான மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி என் குழந்தை நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ காணவும் வேண்டும். இந்த மனிதர்களை எல்லாம் யார் என்று நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். ஏறக்குறைய இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. பல காலமாக உன்னோடு பழகி கொண்டு அவர்களின் தேவை முடிந்தவுடன் உன்னை எப்படி இந்த வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கலாம் என்று தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் காரணத்தை தேடி ஒரு விஷயத்தை தன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவைப்பட மாட்டார்கள் என்பதனை புரிந்து ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நினைக்க வைக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒரு செய்தி என்று நான் சொன்னது என்ன தெரியுமா? இந்த சூழ்ச்சிகளை நீ தெரிந்து கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் ஆடிய நாடகத்தை நீ உணர்ந்து கொண்டு இனிமேல் இவர்களை விட்டு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். தனிமை என்பது எப்பொழுதுமே நமக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும். தனிமை எல்லோருக்கும் அவசியம். ஏனென்றால் பல குழப்பமான சூழ்நிலைகளில் இருக்கும்பொழுது இந்த தனிமைதான் உனக்கு மிகுந்த புரிதலை கொடுக்கும். இந்த தனிமைதான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல விஷயங்களுக்கு முடிவினை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நமக்காக நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது அந்தந்த நேரத்தில் நமக்கு கிடைக்காமல் போவதினாலோ என்னவோ நமக்கு இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்து விடுகின்றது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எவ்வளவுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் வெறுப்பு வந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ சரியான உணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அவரவர்கள் செய்கின்ற காரியத்தை தரமாக செய்துவிட்டு போகட்டும், நமக்கான வாழ்க்கையை நாம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ விலகிச் சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு உன் அப்பா இருக்கும்பொழுது இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களிடத்திலிருந்து நான் உன்னை என்றும் மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே நாம் பெரிதாக எண்ணி இங்கே வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கை நமக்கும் பல அதிசயங்களை கொடுக்க வேண்டும். நீ இப்பொழுதே ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மனம் வருந்தி கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை எப்பொழுதுமே உனக்கே உனக்கானதாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அதனால் எல்லா நிலைகளையும் உணர்ந்து கொண்டு உனக்கான தேவைகளை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதுமே பெரும் மகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாயானால் அதுவும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்குள் இருந்து மாற்றிவிட்டு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறுவதை என்னவென்று முடிவு செய்துவிட்டு நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீ தொடங்கி கொண்டே இரு. சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் உன்னை என்ன வார்த்தைகளை வேண்டும் வேண்டுமானாலும் சொல்லி காயப்படுத்துவார்கள். எப்பேற்பட்ட வார்த்தைகளையும் உன் முன்னால் சொல்லி உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்குவார்கள். நீ படுகின்ற வேதனையை கண்டு ரசிக்க துடிப்பார்கள். ஆனால் இதற்கு இடம் கொடுக்காதே. எந்த வார்த்தைகளையும் சொல்லிவிட்டு போகட்டும், எப்பேற்பட்ட விஷயங்களையும் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் இந்த நொடியில் நீ கலங்காமல் அந்த வார்த்தைகளை எதிர்கொண்டு நீ இதுவெல்லாம் இவர்களுடைய குணத்தை தானே வெளிப்படுத்துகிறது. நம்முடைய குணம் இதுவல்ல, நம்முடைய குணம் நல்ல குணம் என்பதனை உணர்ந்து நீ தெளிவாக முன்னேற்றத்தின் பாதையில் சென்று கொண்டே இரு. என்றுமே உனக்கு வெற்றி கிடைக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு பேர் அதிசயங்கள் நடத்தட்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் எதற்கும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் பல வேதனைகள் வருவதாக இருந்தாலும் எப்பொழுதுமே உனக்கு இவர்கள் செய்வதை நிறுத்த மாட்டார்கள். ஆனால் என் குழந்தை இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த கஷ்டங்களிலிருந்து சர்வ நிச்சயமாக உன்னை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் முடியட்டும். இனிமேல் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான அற்புதத்தை காண்பித்து கொடுக்கட்டும். சந்தோஷத்தை நீ உணர்ந்து விட்டால் அதன் பிறகு இவர்களை உன்னை கண்டு வியந்து விடுவார்கள். சந்தோஷம் என்றால் என்ன என்பதனை நீ நுகர்ந்து விட்டாய். ஆனால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இடர்களும் இருக்காது.
எந்த சோதனைகளும் உன்னை துன்பப்படுத்தாது. எத்தனையோ வந்துவிட்டது போகட்டும். எத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி விட்டது போகட்டும். நீ நீயாக இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் தெளிவாக பெற்றுக்கொள். மன நிறைவோடு இருக்கின்ற என் குழந்தை, இந்த சாய்பாபாவின் ஆசைகளோடு என்றும் என்றென்றும் நீ விரும்பியது எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்துவிடாதே. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.